Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான மட்டன் குழம்பு தாங்க. எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து ஆஃப் கேஜி மட்டன் எடுத்துருக்கேங்க. நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வந்து வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போது நம்ம மட்டன் குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய் தேங்காய் வந்து நான் ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நல்லா அரைச்சி மையாக அரைச்சி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை ரெண்டு, பட்டை ஒன்று, மூணு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேங்க. மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மட்டன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நிறைய போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால நான் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயத்தை வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு குக்கரை வந்து இப்போ நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கர் வந்து நல்லா சூடாகட்டும். சூடான உடனே நம்ம மட்டன் குழம்புக்கு வந்து நிறைய எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாதுங்க. சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் மட்டும் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து பிரியாணி இலை ஒரு பட்டை கிராம்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, வந்து அதை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து நேராக கீறி போட்டிருக்காங்க. இது அந்த எண்ணெயில் போடும்போது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் நம்ம குழம்புக்கு. பச்சை மிளகா நல்லா வதங்கினதும் நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மட்டன் குழம்புக்கு வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நிறைய சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்குங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி பழம் நல்லா குழையிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பழம் வந்து நல்லா குழஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. காரம் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தாங்க. காரம் ஜாஸ்தியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் ம கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேங்க. மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. எண்ணெயிலே வந்து நல்லா அந்த மசாலா வந்து நல்லா வதங்கணும். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மட்டனை நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த கறியும் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வந்து வேகணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காய பொடி ஆட் பண்ணியிருக்காங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த கறி வந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வரட்டி வரட்டி நம்ம வந்து எடுக்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. அதனால எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தண்ணி லைட்டாக விடுங்க கறியிலேருந்தே. இங்கே பாருங்கள், நம்ம வதக்கிட்டே இருக்கும்போது தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க ஒரு அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அந்த கறியிலேயே வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்க. கறியும் வந்து ஒரு கால்வாசி நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு வந்து தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கிரேவியாக வேணும், கொஞ்சம் நல்லா திக்காக கூட்டு மாதிரி வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்காதீங்க. எனக்கு வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும், அதனால ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக க கொத்தமல்லி இலையை தூவிட்டு குக்கரை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் வரட்டும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அஞ்சு விசில் வந்துருச்சு. ப்ரெஷரும் வந்து நல்லா அடங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கிரேவியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம்ம கம்மன்னு இருக்குங்க. வாசனையும் சூப்பராக இருக்குது. இது இட்லி தோசை சப்பாத்தி சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மட்டன் குழம்பை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.